Should burn and rave at the closing of day. நேரம் நமக்கு குறைந்து கொண்டிருக்கிறது என்று தெரியும் பொழுது உன்னை இன்னும் வருத்திக் கொண்டு பணியை செய். Rage and rage against the dying of the light. கண் முன்னால் வெளிச்சம் குறைய ஆரம்பிக்கும் பொழுது அந்த சினமும் அறச்சினமும் அப்படியே இருக்கணும் அப்படிங்கிறார். அதற்கு அற்புதமான உதாரணம் டாக்டர் எச் வி ஹண்டேயா அவர்கள், இங்க இருக்கக்கூடிய ஐயா சந்தோஷம் அவர்கள். அற்புதமான உதாரணம். செய்யக்கூடிய சாதனைகளுக்கு வயது ஒரு தடை இல்லை. எந்த வயசுல என்ன வேணாலும் செய்யலாம். நூத்தி ஐம்பத்தி ஒன்பது கடிதங்கள் கட்சியினுடைய மூத்த ஒரு தலைவராக கட்சியினுடைய ஒரு தொண்டனுக்கு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது கடிதம். பேப்பர்ல எந்த கட்டிங் வந்தாலும் அவருடைய ஹிஸ்டாரிக்கல் பெர்ஸ்பெக்டிவ் அனாலிசிஸ் என்ன நடக்குது, அடுத்து என்ன நடக்கும், ஆறு மாசம் கழிச்சு இந்த கட்சி என்ன ஸ்டாண்ட் எடுக்கும், நீட்டா குறிப்பு போட்டு ஆபீஸ் அனுப்பிடுவார். அதை படிச்சுட்டு நான் ரிப்ளை கொடுக்கணும். ஐயா படிச்சேன், இதெல்லாம் பார்த்தேன், இதெல்லாம் பார்த்தேன், கத்துக்கிட்டேன். அந்த அளவுக்கு ஒரு ஆளுமை இருக்கக்கூடிய மனிதன் ஐயா ஹெச் வி ஹண்டே அவர். எத்தனையோ புத்தகங்கள் எழுதியிருக்காங்க, இது ஒரு புதுசு கிடையாது ஐயாவுக்கு. ஆனா இரண்டு முக்கியமான புத்தகங்கள் எனக்கு ரொம்ப விருப்பப்பட்டு தமிழ்நாட்டில் இன்னும் நாம் அதிகமாக பேச வேண்டியது ஐயாவுடைய கம்பராமாயணத்தினுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பு. அது இன்னும் பேசப்பட வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. காரணம், கம்பராமாயணம் ஒரு சாதாரணமான ஒரு இலக்கியம் கிடையாது. தமிழகத்தினுடைய ஆளுமை மிக்க மனிதர்கள் எல்லாம் பல இடத்துல தமிழ்நாட்டை தாண்டி வெளியே செல்ல வேண்டும். அதற்கு ஒரு அற்புதமான கம்பராமாயணத்தினுடைய ரெண்டிஷன் ஆங்கிலம் ரொம்ப கஷ்டம் ஐயா. Because the richness of Tamil language is so high. அதை நீங்க அப்படியே ஆங்கிலத்தில் அப்படியே மொழிபெயர்த்துட்டு போக முடியாதுங்க, தெரியாது, புரியாது, அதனுடைய தாக்கம் தெரியாது. அதை ஒரு மனிதன் அற்புதமாக மொழிபெயர்த்திருக்கின்றார். அதை எல்லோரும் இந்தியாவில் படிக்கணும் அப்படின்னா ஹண்டே ஐயாவுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பு கம்பராமாயணம். அதனாலதான் பாத்தீங்கன்னா அந்த புக்கை பெருமையா தூக்கி காட்டினாங்க. நீ யோசிச்சிருக்கலாம் எதற்கு அந்த புக்கை எடுத்து காட்டினாங்க. அதை எல்லோரும் படிக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஏக்கம் ஐயா கிட்ட இருக்கு. அதை நீங்கள் எல்லாம் படிக்கணும். கம்பராமாயணத்தை பொறுத்தவரை நீதிபதி அப்ப நீதியரசர் எம் எம் இஸ்மாயில் ஐயா அவர் காலத்துல வெளியிடப்பட்ட ஆங்கில மொழிபெயர்ப்பு, அதுவும் தமிழகத்தில் முகமது ரேலா போன்ற அற்புதமான மனிதர்கள் எல்லாம், ரேலா ஹாஸ்பிட்டலுடைய சேர்மன் அவங்க எல்லாம் கம்பராமாயணத்தை கரைத்து குடித்து பொது மேடையில பொது இடத்துல பேசணும். இஸ்லாமியர், இஸ்லாமிய சொந்தங்கள் கம்பராமாயணத்தை authority, some of the best authority and Kambaramayanam தமிழ்ல பாத்தீங்கன்னா இஸ்லாமியர் பெஸ்ட் அத்தாரிட்டி, நீதிபதி, டாக்டர்ஸ், பட்டி தொட்டிகள். ஆனா ஏதோ ஒரு காரணத்திற்காக ஒரு சின்ன தடங்கள், அந்த கம்பராமாயணம் எந்த அளவுக்கு செல்ல வேண்டுமோ செல்லாம இருக்கு. அதை இந்த மேடையில் ஐயாவின் சார்பாக நான் உங்களுக்கு வைக்க வேண்டிய அன்பான வேண்டுகோளாக வைக்கின்றேன். ஐயாவுடைய கம்பராமாயண புத்தகத்தை எல்லா இடத்துலையும் நீங்க சேர்த்தணும், படிக்கணும். அது மிக மிக முக்கியம்.
குறிப்பாக இந்த இரண்டு புத்தகத்தை நாம் எல்லோருமே படிக்க வேண்டும். ஏன்னா நிறைய கன்சர்ன்ஸ் ரைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஐயா விஸ்வநாதன் அவர்கள் பேசும்பொழுது ஒரு மிக முக்கியமான ரெண்டு கன்சர்ன் ரைஸ் பண்ணாங்க. அம்பேத்கர் ஐயா கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி டிபேட்டுடைய கடைசி ஸ்பீச்ல his vision of politics என்ன, இன்னைக்கு பாலிடிக்ஸ் எப்படி இருக்கு, மிக முக்கியமான ஒரு ஒரு பார்வை. இரண்டாவது முக்கியமான பார்வை கான்சென்ட்ரேஷன் ஆஃப் வெல்த். குறிப்பாக நம்முடைய நாடு, எல்லா நாடுகளிலும் இருக்கக்கூடிய பிரச்சனை, சைனா உட்பட. சைனா டாலர் பில்லியனர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரே நாட்டுல இருநூறு தொட்டுக்கிட்டு இருக்கு. டாலர் பில்லியனர்ஸ் இவ்வளவு அதிகமாகி கொண்டிருக்கின்றார்கள். The gap between rich and poor ரொம்ப அதிகம். அதற்கு அண்ணன் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் அற்புதமா ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. The Prime Minister completely aware of this. சண்டை போட்டு போட்டி போட்டு வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்தியாவிற்கு இன்னும் இருபது ஆண்டுகள் கழித்து வரக்கூடிய முதல் பிரச்சனை என்பது இந்த அன்ஈக்குவல் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் என்பதுதான் முதல் பிரச்சனையாக இருக்கும் என்பதை பிரதமர் ரெண்டாயிரத்தி பத்துல இருந்தே பேசுறாங்க. ஆலிகோபோலி, மோனோபோலி உடைக்கிறோம், கான்சன்ட்ரேஷன் ஆஃப் வெல்த் உருவாகக்கூடாது என்று நினைக்கின்றோம். குறிப்பாக நாற்பது நாற்பத்தி மூன்று சதவீதம் நம்ம ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு சுரேஷ் டெண்டுல்கர் ரிப்போர்ட்ல பிலோ பாவர்ட்டி லைன் அவங்கள மேல கொண்டு வரணும், சுய தொழில் தொடங்கணும், ஆண்டர்பிரினர்ஸை கிரியேட் பண்ணணும், Mudra loans, S M Es. India doesn't need one billionaire, India needs one lakh Lakhpati என்பதற்காக பெண்களை எல்லாம் இன்னைக்கு லட்சாதிபதி அக்காக்களாக உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். சோ ஐயாவுடைய கருத்து மிக முக்கியமான கருத்து, இரண்டு கருத்து. அத இன்னைக்கு லீடர்ஸ் அரசியல்வாதிகளா நாம் எப்படி அதை அட்ரஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற கன்சர்னை வச்சிருக்கிறாங்க. I welcome it sir. அதனாலதான் பிரதமர் அவர்கள் இந்த இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச்ல ஒரு படி இன்னும் மேல போயிட்டார். பிரதமர் சொல்றாங்க, எனக்கு இன்னும் ஒரு லட்சம் பேர் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிறாங்க. ஒரு லட்சம் இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும், அவர்களுக்கு எந்த அரசியல் குடும்பத்தோடும் தொடர்பு இருக்கக்கூடாது. ஏன்னா பிரதமர் சொன்ன முதல் லைனை மட்டும் படிக்காதீங்க, ரெண்டாவது மூணாவது லைனையும் படிக்கணும். ஒரு லட்சம் பேர் வரணும், எந்த அரசியல் குடும்பத்தோடு தொடர்பு இருக்கக்கூடாது, அவர்கள் குடும்பத்துல யாருமே அரசியல் இருக்கக்கூடாது. அந்த ஒரு லட்சம் பேர் எனக்கு உடனடியா வரணுங்கிறாங்க. எதுக்கு சொல்றாங்கன்னா, பிரதமர் விருப்பப்படுவது இவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்றால் அந்த அடித்தட்டிலிருந்து வரக்கூடிய அரசியல்வாதி முதல்ல இந்த பிரச்சனையை உணர்ந்திருக்க வேண்டும். அவன் அடிபட்டு நொந்து அவனை போட்டு மிதிச்சு அவன் ஒருத்த கிளம்பி வருவான். ஒருத்தன் அவன் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆகும், அப்படியே அந்த சேத்துல புரண்டு வெளியே வரணும். அந்த ஒரு லட்சம் பேர் இன்னைக்கு நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டான். அந்த ஒரு லட்சம் பேர் இருபது ஆண்டுகள் கழித்து வரக்கூடிய பிரச்சனைக்கான தீர்வு இன்றைக்கு நாம் உள்ளே அனுப்பக்கூடிய அந்த ஒரு லட்சம் இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று இந்த சுதந்திர தின உரையில ரெட் போர்ட்ல பேசியிருக்கிறாங்க. அந்த ஒரு லட்சம் பேர் உடனடியாக ஜெயிக்க மாட்டாங்க, பல எலெக்ஷன் தோத்து நின்று வரணும். அதை ஒரு மெசேஜ் ஆகுது. இவங்க சொல்லியிருக்கக்கூடிய பிரச்சனை கான்ஸ்டிடியூஷன், அதை நாம் பாதுகாக்கணும், டிஸ்டார்ஷன் இருக்கக்கூடாது. எல்லாருமே பேசுறாங்க, நீதியரசர்கள் பேசியிருக்கிறாங்க. அதற்கு வரக்கூடிய அரசியல்வாதிகள், வரக்கூடிய தலைவர்கள் பிசினஸ்ல, இண்டஸ்ட்ரியில, எஜுகேஷனல் ஃபீல்டுல, மீடியால, எல்லா துறையிலும் அது போன்ற அற்புதமான மனிதர்கள் வர வேண்டும். அதற்கு இந்த ஒரு லட்சம் பேர்த்தை பயன்படுத்தும். இதை சொல்ல வேண்டும் என்று எனக்கு தோன்றியது. ஏன்னா இதை பத்தி அதிகமா நம்ம பேசல. பிரதமருடைய சுதந்திர தின உரையில எல்லாம் பேசணும். ஆனா அந்த ஒரு லட்சம் அரசியல்வாதிகள் வேண்டும் என்று பிரதமர் சொன்னதை பேப்பர்ல ஏதோ சைட்ல அப்படி ஒரு லைனை போட்டுட்டு போயிட்டாங்க. அது எவ்வளவு முக்கியம் என்பது நமக்கு தெரியும். இன்னைக்கு நாம் பேச போறோம் இரண்டு புத்தகங்கள். ஒரு புத்தகத்துக்கு பாத்தீங்கன்னா பிரதமர் அவர்களே இதற்கு வந்து வாழ்த்துரை கொடுத்திருக்கிறாங்க. பிரதமர் ஆவதற்கு ஒரு ஆண்டு இருக்கும் பொழுது இரண்டாயிரத்தி பதிமூன்றுல குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்த பொழுது அவர் ஹண்டே ஹெச்வி ஹண்டே ஐயா மேல ரொம்ப ஒரு பிரியம், எனக்கு நன்றாக தெரியும். பல முறை ஹண்டே ஐயா அவர்கள் பிரதமரை சந்திக்க வரும் பொழுது ரொம்ப பிரியமா இருப்பாங்க ஹண்டே ஐயா. பிரதமர் அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. வீல் சேர்ல வந்தாங்கன்னா பிரதமர் அவர்கள் ஹண்டே ஐயா வந்திருக்கிறாங்க பாக்குறதுன்னு சொன்னா அவர் அங்கிருந்து கிளம்பி வெளியே வந்து நடந்து போய் புரோட்டோகால்லாம் தாண்டி ஒரு முறை ஹண்டே ஐயா சந்தித்தாங்க. நானும் அப்ப கூட இருந்தேங்க ஐயா. அது பிரதமர் எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தாங்கிறதையும் நான் பார்த்தேன். பிரதமருடைய கிரீன் ரூம்ல இருந்து வெளியே வந்தாங்க. எஸ்பிஜி கிட்ட ஏதோ சொன்னாங்க, இந்த மாதிரி அங்க போகணும்னாங்க. அதை தாண்டி அந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள ரொம்ப நெருடலான ஒரு பாதை, அதுல அப்படியே தாண்டி அவர் பாட்டுக்கு வந்தாங்க. எங்க போறாங்கன்னு யாருக்குமே தெரியல. பின்னாடி வந்துகிட்டு இருந்தோம். நேரா வேற ஹெச்வி ஹண்டே அப்படின்னு கேட்டார். நீங்க வீல் சேர்ல முதல் ஆளா உட்கார்ந்து இருந்தீங்க, அத்தனை பேர்த்த தாண்டி உங்ககிட்ட வந்தாங்க. நீங்க எந்திரிக்க கஷ்டப்பட்டு எந்திரிச்சீங்க. உங்க கையை புளுத்தி பிடிச்சி அழுத்தி உட்கார வச்சுட்டு உங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு what can I do for you mister Hande அப்படின்னு உங்கள்கிட்ட பேசின அந்த வார்த்தைகள் என்னுடைய காதில் இருக்குதுங்க ஐயா. இரண்டு ஆண்டுகள் ஆகியிருந்தாலும் கூட அந்த அளவுக்கு உங்கள் மீது ஒரு பெரிய மரியாதை நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். நீங்களும் அதை விட இரட்டிப்பு மடங்கு பிரதமர் மீது மரியாதை வச்சிருக்கிறீங்க. அதனாலதான் அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த புத்தகம், வேற ஒண்ணும் இல்லைங்க. இந்த ஆண்டுல நைன்டி செவன் இயர்ஸ் ஆஃப் ஏஜ்ல கான்ஸ்டிடியூஷனல் அசம்பிளி டிபேட்ஸ் யாருக்காவது நேரம் இருந்ததுன்னா பத்தாயிரம் பக்கங்கள் அண்ணன் சொன்னதே குறைவு தான். அதை புத்தகமா பாத்தீங்கன்னா செவன்டீன் வால்யூம்ஸ் இருக்கு, பெரிய பெரிய புத்தகமா. ஃப்ரீயா எல்லாமே பார்லிமெண்ட் ஆஃப் இந்தியா வெப்சைட்ல இருக்கு. அதை படிப்பதற்கெல்லாம் சாத்தியமே இல்லை. நம்மள ஓ த்ரீ செவன்டி வந்துருச்சா அதை மட்டும் ஓபன் பண்ணி என்னன்னு படிச்சுட்டு வெளியே வர்ற ஆட்கள். அதை முழுவதுமாக ஒரு மனிதன் படித்து அதை ரத்தன சுருக்கமாக டிஸ்டார்ஷன்ஸ் that இந்த அரசியலமைப்பு சட்டத்துல என்ன பிரச்சனைகள் எல்லாம் மேடம் இந்திரா காந்தி அவர்கள் கொண்டு வந்தார்கள் என்பதை ரத்தன சுருக்கமாக ஒரு புத்தகத்துல போட்டிருக்காங்கன்னா இதை படிக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. என்னுடைய அன்பார்ந்த வேண்டுகோள், அரசியல்ல யாருக்கு ஆர்வம் இருக்கு, சமுதாயத்துல யாரின் மீது ஆர்வம் இருக்கு? ஒரு ட்விட்டர்ல ஃபேஸ்புக்ல நம்ம கமெண்ட் கமெண்ட் போடுறோம், கருத்து போடுறோம், லைக் போடுறோம், டிஸ்லைக் போடுறோம், என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற உலகத்தில் நாம் இருக்கிறோம். என்னுடைய அன்பான வேண்டுகோள், தயவு செஞ்சு அதை படி. Be be educated, be informed. என்ன நடக்குது, எக்ஸாக்ட்லி என்ன பிரச்சனை, இதை நீங்க நம்ம எல்லாரும் செய்யணும் என்பது அன்பான வேண்டுகோள். எதோ நம்ம பார்க்கிறோம். நெட்ஃபிளிக்ஸ்ல ஒரு மூணு மணி நேரம் படம் பார்க்கிற நேரத்துல பாதி புத்தகத்தை நீங்க படிச்சோம், பாதி புத்தகத்தை படிச்சோம். குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், பாரதிய ஜனதா கட்சி இரண்டு புத்தகத்தையும் கூட ஐந்தாயிரம் ஐந்தாயிரம் பிரதிகளை நம்ம வாங்குறோம். இரண்டு புத்தகங்களும் will get five thousand five thousand copies. இது நம்ம எல்லா கட்சி அலுவலகத்துக்கு அனுப்புறோம். ஏற்கனவே இதுவரை பல புத்தகங்களை வாங்கி வாங்கி அனுப்பியிருக்கோம். ஸோ தயவு செய்து நம்முடைய தொண்டர்கள் இதை வாங்கி படிங்க. ஒரு பொலிட்டிக்கல் டிபேட்டை இன்ஃபார்ம்டா, மெச்சூர்டா, ஒரு அகடமிக் ஓரியன்டா, ஒரு ஹையர் லெவல் ஸ்டேட்ஸ்மேன்ஷிப் டிஸ்கோர்ஸை கொண்டு போக வேண்டும் என்றால் முதல் அரசியல்வாதிகள் படிக்க ஆரம்பிக்க வேண்டும். இது என்னுடைய அன்பான வேண்டுகோள். அதுவும் குறிப்பாக இதுக்குள்ள என்ன ரொம்ப உள்ள போனீங்கன்னா ஒரு இரண்டு கருத்துக்களை மட்டும் அம்பேத்கர் ஐயாவை பத்தி ஒன்று, குறிப்பாக இந்த எமர்ஜென்சி டிஸ்டார்ஷனை பத்தி ஒன்று, இரண்டு கருத்துக்களை மட்டும் உங்கள் முன்னால் பதிவு செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஒரு அரசியல்வாதியாக அல்ல, அரசியலமைப்பு சட்டத்தை நம்பக்கூடிய ஒரு மனிதனா அம்பேத்கர் ஐயா வந்து ஒரு அசாதாரணமான மனிதர். இந்த புத்தகத்துல வந்து மரியாதை செய்திருக்கின்றார். ஏன்னா வைஸ்ராய்ஸ் கவுன்சில் இருந்த பொழுது, சுதந்திரத்திற்கு முன்பு அம்பேத்கர் ஐயா was a part of the Viceroy's Council. அது சாதாரணமா இல்ல. ஒப்புக்கு சப்பானியா அம்பேத்கர் ஐயாவை கூப்பிட்டு ஒரு பதவி கொடுக்கல. He was in charge of irrigation. இந்தியாவுடைய நீர் மேலாண்மை சம்பந்தப்பட்ட துறை வைஸ்ராய்ஸ் கவுன்சில்ல அம்பேத்கர் ஐயாவுடைய காலத்துல கையில் இருந்துச்சு. அம்பேத்கர் ஐயா நமக்கு எல்லாம் சட்டமேதை சட்டமேதைன்னு ஒரு சின்ன ஒரு வட்டத்துக்குள்ள அடைச்சு வச்சார். He is a statesman par excellence. அவருடைய சிந்தனைகள் எல்லாம் டெவலப்மெண்ட் ஓரியன்ட், வளர்ச்சி, dam construction. Is an authority. ஆனா என்ன நடந்ததுன்னா, சில அரசியல் கட்சிகள் ஒரு குறுகிய வட்டத்துக்குள் அடைக்க பார்த்தாங்க. அம்பேத்கர் ஐயா தன்னுடைய ராஜினாமா கடிதம் நேரு அவர்களுடைய கேபினெட்ல இருந்து வெளியே வரும் பொழுது தன்னுடைய ராஜினாமா கடிதத்தில் எழுதியிருப்பாங்க. அது எல்லாருமே படிக்கணும். நேரு ஐயா, நீங்க அமெரிக்கா போகும்போது பொறுப்புன்னு ஒருத்தர் கொடுக்குறீங்க, நான் பிறந்த ஜாதி உங்களுக்கு பிரச்சனையா? அதனால் நான் வந்து ஒரு லா மட்டும்தான் நான் மேனேஜ் பண்ணணுமா? Am I only eligible to take care of the law ministry? எனக்கும் டெவலப்மெண்ட் போர்ட்போலியோ ஹேண்டில் பண்ண வேண்டும் என்கின்ற ஆசை இருக்கு. I want handle those irrigation சம்பந்தமா. ஏன்னா நாடு இப்பதான் வளருது. ஃபர்ஸ்ட் கேபினட் ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ், இந்த நாட்டினுடைய வளர்ச்சி முக்கியம். அதிலே எனக்கு நிபுணத்துவம் இருக்கு. என்னுடைய ஆர்டர் ஆஃப் பிரசிடென்ஸ் இந்த கேபினெட்ல எங்க வச்சிருக்கீங்க? Where is my order of precedence? உங்களுக்கு அப்புறம் நம்பர் டூ, நம்பர் த்ரீ நான் எங்க இருக்கேன்? இது இன்றைக்கும் தமிழகம் உட்பட எல்லா மாநிலத்திலும் அதான் நடந்தது. ஒரு சமுதாயத்தில் பிறந்துட்டீங்களா? Order of precedence number thirty three out of thirty five cabinet ministers, order of precedence thirty four out of thirty five cabinet. இதை அம்பேத்கர் ஐயா அப்பவே உடைக்கணும்னு நினைச்சார். சண்டை போட்டு தான் வெளியே வந்தார். இதை நாம் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்ல, அம்பேத்கர் ஐயாவுடைய பன்முகத்தன்மை உங்களுக்கு தெரியும். குறிப்பாக இந்த ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது நம்ம சொல்றோம். அது ஒரிஜினல் கான்ஸ்டிடியூஷன் டிராஃப்டிங்ல பாத்தீங்கன்னா அது வந்து முன்னூத்தி எழுபதாக இல்லை. அன்றைய காலகட்டத்தில் ஐயாவுடைய புத்தகத்தில் அதை விவரிச்சிருக்கிறாங்க. அது கான்ஸ்டிடியூஷனல் டிராஃப்டிங்ல த்ரீ not six ஏ, காஷ்மீருக்கு தனி அந்தஸ்து கொடுக்க வேண்டும் என்பது முன்னூத்தி ஆறு ஏ அதான் தான் இருந்துச்சு. அதை ரீநம்பர் பண்ணாங்க திரும்ப. அது கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி டிபேட் எல்லாம் முடிஞ்சு அதை கான்ஸ்டிடியூஷனா ஃப்ரேம் பண்ணும்போது சில நம்பர்ஸை ரீ ரீஃப்ரேம் பண்ணும்போது three nought six A became three seventy. So அந்த த்ரீ not six ஏ கொண்டு வர வேண்டும் என்று நினைத்த பொழுது அந்த அம்பேத்கர் ஐயா அப்ஜெக்ட் பண்ணார், வேண்டாம் என்று சொன்னார்.
அப்ப ஷேக் அப்துல்லா ஐயா சந்திச்சு இவர் பேசுறார். ரங்கராஜ் பாண்டியன் அதை கோட் பண்ணாங்க. அவர் சொன்ன வார்த்தை, அந்த ஆங்கில வார்த்தை நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன சொன்னாருன்னா, you want the whole of India to defend Kashmir, you want the whole of India to take care of